பூத சுத்தி திருமணம். என்னடா இது, பேரே டிஃபரெண்டா இருக்குன்னு பாக்குறீங்களா? அட வாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்ன நடிகை சமந்தாக்கும் இயக்குனர் ராஜ் நிதிமோர்க்கும் இந்த முறைப்படிதான் திருமணம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? சரி வாங்க, பூத சுத்தி திருமணம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். பூத சுத்தி திருமணம்னா பக்தியுடன் சில விசேஷ ஆன்மீக நடைமுறைகளில் நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் தேர்வு செய்யும் ஒரு திருமண முறையாக கருதப்படுது. இந்த முறை தமிழ்நாடு மற்றும் கேரளாவில தான் ரொம்ப ஃபேமஸ்னு சொல்றாங்க. இது ஒரு பண்டைய யோக செயல்முறையா கருதப்படுது. இதை லிங்க பைரவி மற்றும் பார்வதி தேவியின் ஒரு வடிவமா பாக்குறாங்க. இந்து மத நம்பிக்கைகள் மற்றும் ஆன்மீக இலக்கியங்களின்படி நிலம், காற்று, நீர், நெருப்பு மற்றும் ஆகாயம் எனப்படும் ஐந்து கூறுகளை அமைதிப்படுத்தும் செயல்முறையதான் பூதசுத்தி முறை அப்படின்னு சொல்றாங்க. சிந்தனைகள், உடனிருப்பு, உணர்வுகள், உடல், பொருளியல் உலகம் ஆகியவைகளை கடந்த ஒரு வலுவான பிணைப்பை தம்பதியருக்குள் உருவாக்குவதுதான் இந்த திருமணத்தின் நோக்கமா பாக்குறாங்க. சரி, இந்த திருமணத்தை யார் நடத்தி வைப்பாங்க? பூதசுத்தி திருமணத்தில் சிறப்பு பயிற்சி பெற்றவங்கள சுமங்கலா என்ற பெயர்ல அழைப்பாங்க. இந்த தன்னார்வ தொண்டர்கள்தான் திருமணத்தை நடத்தி வைப்பார்கள். அவர்கள் மஞ்சள் நிற டிரெஸ் அணிந்திருப்பார்கள். இந்த திருமணத்தில் தாலி கட்டுவாங்களா இல்லையா? இந்த பூத சுத்தி திருமணத்துல கடவுள் தேவி உருவம் இருக்கிற மாதிரி ஒரு பெண்டன்ட் அணிவது கட்டாயம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தாலியும் அவங்க விருப்பப்படி கட்டிக்கலாம்னு சொல்றாங்க.